திட்டமிட்டு பாலாவை காயப்படுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக சில ஊடகவியலாளர்கள் என்கிற போர்வையில் செய்து கொண்டிருப்பது ஏற்புடையது அல்ல. ஒன்று நீ செய், அவன் செய்யலை, நீயும் செய்ய மாட்டா, செய்கிறவனையும் விட மாட்டா, என்ன அர்த்தம் அது? மரியாதைக்குரிய ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய உமாபதி இதுக்கு முன்னாடி யார் யாரை பேட்டி எடுத்திருக்கிறாரு? பசில் ராசபக்சே எடுத்திருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? இனத்துரோகி கருணாவிடம் போய் பேட்டி எடுத்திருக்கிறாரு. இப்போ நான் கேட்குறேன், யார் சர்வதேச குற்றவாளி? Journalist உமாபதி அவர்கள் வந்து திரைப்படம் பண்ணுறாரு, தெரியும் தானே உங்களுக்கு? காசு எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தது? மாபியாக்கள் கொடுத்தார்களா? தமிழ் இனத்திற்கே மிகப்பெரிய துரோகத்தை இவர் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ரஜினிகாந்த் எத்தனை கோடி வச்சிருப்பார்?
ஒரு 1000 கோடி வச்சுருக்கலாம்.
வச்சுக்கலாம்னா யாருக்காவது உதவி பண்ணி பார்த்துருக்குறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை இல்லை. ஏன் அவரை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? அது அண்மையில் அவர் நடித்த காந்தி கண்ணாடின்னு ஒரு திரைப்படம், sivakarthikeyan நடித்த ஒரு திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் யாரை சென்று முடிச்சு விட்டான்? சிவகார்த்திகேயனை எதிர்க்கிறார் kpy bala. தம்பி பாலா வந்து என்னுடைய நடிப்பு ஆசானே sivakarthikeyan தான் சொல்லிட்டாரு. சிவகார்த்திகேயனே என்னுடைய வளர்ப்பு தம்பி பாலான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஏன் சென்று முடிக்கணும்?
டாக்ஸி பாரான வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறது தவறு தானே?
அதிகாரிகள் என்ன கட்டிங்க வாங்குறானுங்களா? ஒத்துக்கிறீங்களா? அப்போ நீங்களே ஆர்டிஓவில் 30 வருஷத்துக்கு மேலாக நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்கிராப்பில் போடப்பட்ட வண்டி ஓடுதுன்னு சொன்னால் அதை கண்டுபிடிப்பதற்கு துப்பு இல்லாதவர்களுக்கு பதவியில் இருக்கணும்னு நான் கேட்குறேன். தூக்கி பாலாவை தூக்கி கைது பண்ணி உள்ளே வைக்கலாம்ல அப்படி ஓட்டியிருந்தா? இப்போ இந்த அரசாங்கம் செய்யலை அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் செய்யாததை செய்கிற மனிதர்களை வந்து நீங்கள் சர்வதேச குற்றவாளி கூண்டில் ஒன்று நிப்பாட்டி கருவறுக்கணும், அவரை காணாமல் செய்யணும்னு சொன்னால் என்ன புத்தி இது?
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சோசியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக பாலா. பாலாவே முழுக்க முழுக்க பாலா பேச்சு, பாலா இதை பண்ணிட்டார் அதை பண்ணிட்டார், நக்சலைட் வேலை பண்ணுறாரு, தேச துரோகி அவர், வண்டியில் கஞ்சா கடத்துறாரு, இதுபோல் பலதரப்பட்ட விமர்சனங்கள் பாலா மீது. இவ்வளோ பேசியும் விரைவில் கைதாவார், அந்த ஒரு காவல்துறை காத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்க பாலாவோட விமர்சனங்களெல்லாம், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இது
வண்டி வண்டியாக ஈழத்துக்கு ஆயுதங்களும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவை உடைப்பதற்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தலைமகன் வந்து போதைப் பொருள் விற்று பல கோடி ரூபாய் சம்பாதித்து பல ஆயிரம் கோடிகள் சம்பாதித்து பொக்கிஷமாக வைத்திருக்கிறாரு. நேபாளத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கலவர பூமி ஆகும்போது ஆண்ட கட்சிகளே ஆற்றில் அடித்து செல்லப்படுகிற சூழலுக்கு தள்ளிவிட்டது அந்த நேபாள மக்கள். அதே போல் இந்திய மக்களையும் வந்து கங்கை நதியில் தள்ளிவிட்டு காவிரியில் வந்து அடிச்சுட்டு வந்து சேரப்போகுது.
மூத்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லக்கூடிய சில பேர் தம்பி பாலாவை இவ்வளவு தரைக்குறைவாக பேச வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். தார் ரோடு போட்ட மூணாவது நாள் பேந்துக்கிட்டு வந்துருச்சு. அதை உண்மை மதிப்பீடை கண்டுபிடிச்சி அதை உலகறிய செய்யணும்னு சொன்னால் யாரும் ஒருத்தருங்க வரல. 2021ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 2023 தொடங்கப்பட்டு 2024 கட்டி முடிக்கப்பட்டு 2025 திறக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பொழந்துக்கிட்டு நிற்கிது. அதை பேசுவதற்கு இங்கே யாரும் இல்லை. தம்பி பாலா தமிழராக இருக்கிறான், உண்மை தமிழனாக இருக்கிறான். இன்றைக்கும் சென்னையில் அனகாபுத்தூரில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறான். அன்றாடம் வருகிற வருமானத்தை அவன் ஏழைகளுக்காக பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற மனப்பக்குவத்தோடு வந்திருக்கிறான். இதுவரை அவன் சம்பாதித்த பணங்களில் 5 ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டதாக செய்தி, 26 இருசக்கர வாகனங்கள் கொடுத்துருக்கிறாரு. நிறைய பண உதவிகள் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ அண்மையில் மருத்துவமனை கட்டுவதற்கான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு, ஏழைகளுக்காக இலவச மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சம்பாதிப்பதற்கும் எதிர்காலத்தில் சம்பாதிப்பேன் என்கிற நம்பிக்கையோடு தான் இந்த உதவிகள். இதற்கு பின்னால் வந்து ஈரோட்டில் இருக்கிற ஒரு தொண்டு நிறுவனம், அதுவும் ட்ரஸ்டி என்று சொல்லக்கூடிய வைப்பு நிறுவனம் வந்து இவருக்கு உதவி பண்ணுது கோடிக்கணக்கில். ஆகையால் பாலா வந்து பதிவு எண்கள்லாம் தவறாக கொண்ட ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் வந்து பயன்படுத்துகிறாரு. இப்போ புதுசாக ஒன்று கிளப்பியிருக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸில் கஞ்சா போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது அப்படின்னு எதையோ கட்ட விழுத்துட்ருக்க. சாராயம் கூட விற்பார் செங்கல்பட்டுக்கு பக்கத்தில். எல்லாம் பேசுவாங்க.
திடீர்னு பாலா மேலே என்ன அஜெண்டா? ஏதாவது உண்மையாகவே பாலா இதெல்லாம் தவறு செய்கிறாரா?
அதாவது அண்மையில் அவர் நடித்த காந்தி கண்ணாடின்னு ஒரு திரைப்படம், sivakarthikeyan நடித்த ஒரு திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் யாரை சென்று முடிஞ்சு விட்டான். sivakarthikeyan ஐ எதிர்க்கிறார் KPY Bala என்று சென்று முடிந்தார்கள். இப்போ நான் கேட்குறேன், காந்தி கண்ணாடிங்கிற அந்த திரைக்காவியம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. 7 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம் 3.5 கோடி கூட வருமானம் இல்லைங்கிறது தயாரிப்பு நிறுவனம் வந்து தத்தளித்து கொண்டிருக்கிற சூழல். இப்போ sivakarthikeyan படமெல்லாம் ஓடிடுச்சான்னா யோசித்து பார்க்க வேண்டிய இடத்துக்கு மக்கள் மன்றத்தில் நம்ம விட்டுருவோம். போட்டி என்பது தொழில் போட்டி இருக்கத்தான் செய்யும், எல்லா இடத்துலையும். எங்கே இல்லை. உன் கதை நல்ல கதையா என் கதை நல்ல கதையாலன்னு திரைக்காவியத்தில் ஒரு போட்டி இருக்குது. நீ பெரிய நடிகனா நான் பெரிய நடிகனா என்று ஒரு பெரிய போட்டி இருக்குது. தம்பி பாலா வந்து என்னுடைய நடிப்பு ஆசானே sivakarthikeyan தான் சொல்லிட்டார். sivakarthikeyan ஏ என்னுடைய வளர்ப்பு தம்பி பாலான்னு சொல்லிட்டார். அப்புறம் ஏன் சென்று முடியணும்? இப்போ இது போன்ற பாலாவை பேசக்கூடியவர்கள் சிவகார்த்திகேயனை ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று, sivakarthikeyan பெரிய தொண்டு உள்ளத்தோடும் தொண்டு எண்ணத்தோடும் தமிழ் திரையுலகத்திற்கும் வரல. அதுக்கு முன்னாடி அவர் விஜய் தொலைக்காட்சியில் வந்து வரவும் ஏழைகளுக்கு உதவணுங்கிற நம்பிக்கையில் வரல. அவங்க அப்பா ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, பணம் பழத்தோடு தான் அவர் களத்துக்கு வர்றாரு. சும்மா ஏழ்மை நிலையில் கூழை குடிச்சிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டு நக்கி புட்டு இங்கே வரல. தம்பி பாலா அப்படி இல்லை. அவன் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து அவன் ஊறி தேறி வந்து ஒரு இடத்த அடைகிற போது காலை வாரி விடுகிற வேலையை கலைத்துறை செய்ததோ இல்லையோ, ஊடகவியல் துறையை உன்னிப்பாக செய்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் ஊடகத்துறைகளை பழிய போடுறீங்க, ஆனால் சோஷியல் மீடியாவோட மாஃபியா தான் பாலாவுக்கு பின்னாடி இருக்கிறதா?
ஆமாம், சோசியல் மீடியாவே சில மாபியா கம்மா கைக்குள்ளே போய் அடங்கியிருக்குல்ல, அதை பற்றி யாராவது பேசுவாங்களா? ஏன் அதை பேச மாட்டேங்கிறாங்க? விலை பேசப்படுகிறது இன்றைக்கி ஊடக மையங்கள். உன் கட்சிக்கு 10 தேர் தான், என் கட்சிக்கு 20 சேர்ப்பேன். உனக்கு ஊடகவியலாளர் 15 பேர் பேச போகிறானா உனக்கு ஆதரவா, எனக்கு பாரு 20 பேர் பேச போகிறான். உனக்கு நீ என்ன 50,000 தான் கொடுக்குறியா, நான் ஆளுங்கட்சி நான் 1 லட்சம் கொடுப்பேன். இப்படித்தான் இவர்கள் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ லாரன்ஸ் என்கிற மாபெரும் நடிகர், பல வெற்றி படங்களை கொடுத்தார் நடிகர், நல்ல தொண்டுள்ளம் கொண்டவர். இன்றைக்கி அவருக்கு அசோக் நகரில் அனாதை இல்லங்கள் போயிட்டுருக்கு. சிறப்பாக மாணவ மாணவிகளை படிக்க வைக்கிறார், தன் பிள்ளைகளை போல தத்தெடுத்து வளர்க்கிறார், எண்ணற்ற பேருக்கு உதவி செய்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு சர்வதேச குற்றவாளின்னு சொல்லிட முடியுமா? ஈரோட்டில் ஒரு தொண்டு நிறுவனம் இவருக்கு உதவி செய்ததாக சொல்லப்பட்டது. அது உண்மையா பொய்யாங்கிற இடத்துக்கு நம்ம போகலை. ஏன் அதே ஈரோட்டில் வந்து சக்தி மசாலா ஃபேக்ட்ரி மிகப்பெரிய நிறுவனம். நான் கடந்த சில காணொளிகளில் சொல்லியிருந்தேன், வீரப்பனாரை பற்றி நான் பேசுகிற போது, நாங்கள் வனத்திற்குள் இருந்தபோது சக்தி மசாலா சாம்பார் பொடி, மட்டன் பொடி எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறோம், மஞ்சத்தூளும் அந்த சக்தி மசாலா தூளை தான் பயன்படுத்தியிருக்கிறோம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அந்த நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய மூத்தவர் ஒருவர் வந்து சொன்னார், வீரப்பனார் வந்து சக்தி மசாலா தூள்களை வந்து பயன்படுத்தினார் என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்றெல்லாம் அவர் பேட்டியில் சொன்னார். அதே சக்தி மசாலா வந்து அங்கே பணியாற்றக்கூடியவர்கள் அனைவரும் வந்து ஊனமுற்றவர்கள், மூன்றாம் பாலினத்தவர். ஒரு மாதத்துக்கு கோடிக்கணக்கில் வந்து டர்ன் ஓவர் பண்ணுறாங்க, விற்பனை செய்கிறாங்க. அத்தனை ஏழைகளுக்கும் அவர்கள் உதவி செய்கிறார்கள். யாருக்கும் அந்த எண்ணம் வராது. ஊனமுற்றவர்களை கொண்டாந்து வைத்துக்கிட்டு தொழிலாளியாக மாற்ற முடியுமா? எவனாவது இங்கே இருக்கிற நிலக்கிழார்கள் அல்லது பண்ணை முதலாளிகள் அல்லது பெரிய நிறுவனங்களை வைத்து நடத்தக்கூடியவர்கள் யாராவது மூன்றாம் பாலினத்தவருக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பை கொடுத்துருவாங்களா? பட் சக்தி மசாலா நிறுவனம் அதை திறம்பட செய்கிறது ஈரோடை மாநகரி. அப்போ அதுக்காக அவங்க வந்து பெரிய சர்வதேச குற்றவாளியாக கூண்டில் கொண்டாந்து நிப்பாட்டிட முடியுமா?
இல்லை, அதாவது பாலாவோட தவறுகளை வந்து ஆதாரத்தோடு சுட்டி காட்டுறாங்க.
என்ன ஆதாரம் இருக்குது?
வண்டி ஃபேக்கு வண்டி ஆம்புலன்ஸ் கொடுத்தாரு, கிட்டத்தட்ட 30 வருஷம் பழமையான ஆம்புலன்ஸு. பைக் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் அது எல்லாருமே நம்பர் பிளேட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்பர் பிளேட்டை மறைச்சி எடுக்கிறாங்க. இப்போ ஒரு வண்டி கொடுத்து ஒரு ஃபோட்டோ தரணும்னா நம்பர் பிளேட்டை மறைச்சி தான் அவர் எடுக்கிறாரு. இது போல் பல குற்றச்சாட்டுகள் பாலா மீது இருக்குது.
டிஎன் அதான் TN 07 D 0003 அப்படிங்கிற ஒரு வண்டி.
ஆதாரத்தையும் முன்வைக்கிறாங்களே, சோஷியல் மீடியாவில் ஆதாரத்தோடு தான் பேசுகிறாங்க.
சரி, நம்பர் பிளேட்டை மாற்றிட்டாங்க, ஆம்புலன்ஸ் ஓடுது. ஊனமுற்ற ஆம்புலன்ஸு மலை கிராமங்களில் ஓடுமா?
இல்லை, அது ஓடுது ஓடலை, எஃப்சி பாரான வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறது தவறு தானே.
நான் என்ன கேட்குறேன்னா அப்போ ஆர்டிஓ என்ன பிடுங்குதா தமிழ்நாட்டில்? அதிகாரிகள் என்ன கட்டிங்க வாங்குறானுங்களா? ஒத்துக்கிறீங்களா? அப்போ நீங்களே உண்மையான ஆர்டிஓ ஒன்று இயங்குனா போலியான ஆர்டிஓ ஒன்று இயக்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? உண்மையான வருவாய்த்துறை ஒன்று இயங்குனா இன்னொரு போலி வருவாய்த்துறை ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கா? பத்திரப்பதிவு அலுவலகம் ஒன்று நேர்மையாக நடந்தால் இன்னொன்று வந்து போலியாக நடந்துக்கிட்டு இருக்கா? ஆம்புலன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லைன்னு சொன்னால் அப்போ அந்த அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு என்பதை சுட்டிக்காட்ட ஏன் அந்த ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஆய்வாளர்கள், பத்திரிகை ஆய்வாளர்கள் வந்து இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க?
பாருங்க, ஒரு 30 வருஷம் பழமையான வண்டியை ஸ்கிராப்பில் போடுற ஒரு கண்டிஷனில் எடுத்துகிட்டு போயிட்டு இவரு டொனேட் பண்ணுறாரு.
30 வருஷம் பல
இது ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு என்ன தெரியும்?
ஏன் தெரியாது? தலைக்கவசம் போடலைன்னு பிடிக்கிறாங்கல்ல, தலையில் தொப்பி போடாத போலீஸ், அதை பற்றி என்ன யோசிக்கிறீங்க? சூமாட்டாத போலீஸ் தலைக்கவசம் போடலைன்னா பிடிக்குதுல்ல? கேட்டால் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன் அதனால் ஷூ போடலைன்னு சொல்லிட்டு வேலைக்கு வருகிற போலீஸ் என்ன யோசிக்கிறீங்க? உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஆர்டிஓவில் 30 வருஷத்துக்கு மேலாக நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்கிராப்பில் போடப்பட்ட வண்டி ஓடுதுன்னு சொன்னால் அதை கண்டுபிடிப்பதற்கு துப்பு இல்லாதவர்களுக்கு பதவியில் இருக்கணும்னு நான் கேட்குறேன். 31 வருஷத்துக்கு முன்னாடி ஓடின வண்டி இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அதை கண்டுபிடிக்க ஏன் இந்த அரசுக்கு தெம்பு இல்லை? தூக்கி பாலாவை தூக்கி கைது பண்ணி உள்ளே வைக்கலாம்ல அப்படி ஓட்டியிருந்தா? அது பெட்ரோலில் தானே ஓடுது, டீசலில் தானே ஓடுது, மலை கிராமங்களில் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேன், தண்டக்காரணியம்னு ஒரு அழகான திரைப்படம் வந்திருக்கு, தெரியுமா உங்களுக்கு? பார்க்க வேண்டிய திரைப்படம் பார்த்துட்டிங்களா? இந்த திரைப்படம் தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய பல வெற்றி படங்களை கொடுத்த ப. ரஞ்சித். 7 கிலோமீட்டருக்கு மலை கிராமத்துக்கு தார் சாலை போட்டு கொடுத்துருக்கிறாரு. சர்வதேச குற்றவாளியா சொல்லுங்கள்? இந்த அரசாங்கம் போடாததை ஒரு தனி மனிதன் போட்டு கொடுத்தா உடனே வந்து சர்வதேச குற்றவாளின்னு சொல்லிடுவீங்களா? அப்போ இந்த அரசாங்கம் செய்யலை அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் செய்யாததை செய்கிற மனிதர்களை வந்து நீங்கள் சர்வதேச குற்றவாளி கூண்டில் ஒன்று நிப்பாட்டி கருவு இருக்கணும், அவரை காணாமல் செய்யணும்னு சொன்னால் என்ன புத்தி இது? எதற்காக இது? இப்போ நான் ஒன்று கேட்குறேன், ஏவா வேலுன்னு ஒரு அமைச்சர் கட்டிய பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு ஆற்றுல. குற்றவாளி கூண்டில் கொண்டாந்து நிப்பாட்டலாமா? இந்த ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அதை பற்றி பேசுவாங்களா? கர்ம வீரர் காமராசர் கட்டிய அத்தனை அணைகளும் பாதுகாப்பாக இருக்கிறது, அதை பற்றி பேச துப்பு இருக்கா? நேற்றைய தினம் தஞ்சை மாவட்டம் காரமங்கலம் என்கிற இடத்துல சாதி கொடுமையால் பள்ளிக்கு போன மாணவ மாணவிகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முள்ளை வெட்டி போட்டிருக்காங்க சாதிய ஆதிக்கவாதிகள். ஆதாரத்தோடு காட்டவா? அதை பற்றி பேசுவாங்களா அவங்க? சமூகத்தில் புரையோடி கிடக்கிற எத்தனையோ சம்பவங்கள் அன்றாட நிகழ்வுகளாய் நடந்து கொண்டிருக்கிற, ஏன் அதெல்லாம் பற்றி பேச மாட்டேங்கிறாங்க? நான் கேட்குறேன், நான் உங்கள் வழிக்கே வர்றேன். அது வந்து ஒரு பெரிய ட்ரஸ்டி பணம், அது கருப்பு பணம். கருப்பு பணம் வந்து பாலாவுக்கு வருது. பாலா மூலமாக அவர் வந்து இதெல்லாம் செய்கிறாரு. அவர் எப்படி சர்வதேச குற்றவாளியாக இருக்க முடியும்? அப்போ சர்வதேசத்தில் வெளிநாடுகளிலிருந்து திரள்நீதி வந்தால் கண்டுபிடிக்கிற இந்த அரசு, வெளிநாட்டிலேருந்து யாராவது உதவி பண்ணால் ஏன் கண்டுபிடிக்காது? எதுக்காக பொருளாதார குற்றப்பிரிவு இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கு? அப்போ வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துச்சுன்னா யாருன்னு விசாரிக்க மாட்டாங்களா? எப்படி சர்வதேச குற்றவாளியாக மாற முடியும்? சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் பாலா ஒரு ஃபேவரட் ஃபேஸ், தெரிந்த முகம், ஏற்கனவே உதவி செய்யக்கூடிய உள்ளம் படைத்தவர். அவரிடம் நான் கருப்பு பணத்தை கொடுத்து மக்களுக்கு செய்ய சொல்லுவோம்னு ஒரு இருங்க இருங்க, நான் ஒரு விஷயத்தை சொல்லி வரேன் கேளுங்க.
இவ்வளோ பேர் தொண்டு செய்கிறாங்க.
அந்த கருப்பு பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுப்பா, நான் தர்றப்பா, எனக்கு நிறைய இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் கொடுக்குறான், அவன் செலவழிக்கிறானே வச்சுக்குவோம். அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, வச்சுக்குவோம். ஒருத்தன் கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்கிறவன் காசை கொடுத்து ஏழைகளுக்கு தொண்டுள்ளம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது என்றால் அவனை பாராட்டலாம் தானே. நான் இன்னொரு விஷயம், கருப்பு பணம் வச்சிருக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கருப்பு பணம் வைத்திருக்கிற அமைச்சர்களை பற்றி பேசுவாங்களா? எத்தனாயிரம் கோடிகள், எத்தனை லட்சம் கோடிகள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அவர்களெல்லாம் வந்து 5 பைசா ஐய மாட்டானுங்களே, அடுத்த ஆளுக்கு கொடுக்க மாட்டானுங்களே. மக்கள் சொத்தை ஆற்று மணலை கொள்ளையடித்த அமைச்சர்கள் எத்தனை பேர்? அந்நாள் இந்நாள் எல்லா அமைச்சர்களும். அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே ஏன்? அவன் லட்சம் கோடியில் வச்சிருக்கிறானே, ஒரு ஏழைக்கு ஒரு மிதிவண்டி வாங்கி கொடுத்த வரலாறு உண்டா? எத்தனை லட்சம் அத்தனை லட்சம் கோடி என்ன அண்டாவில் போட்டு கரைச்சி குடிக்க போறியா? இல்லை கரைச்சி குடித்ததுனால உன் வாழ்க்கை 200 வருஷம் ஆக போதா? சொல்லுங்கள், நீங்களா சொல்லுங்கள். இல்லை அந்த பேப்பரை விரித்து, அந்த பணத்து பேப்பரை விரிச்சுக்கிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு தூங்கினா நல்லா தூக்கம் வந்துருமா உனக்கு? என்னது லாஜிக்கா இல்லை? ஆக பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து வைத்திருப்பவர்கள் யாருக்கும் எவருக்கும் ஒரு துளி அளவேனும் செலவழிக்க தயங்காதவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு தேசத்தில் துப்பு இல்லை. ஆனால் தம்பி, நான் கேட்குறேன், 5 ஆம்புலன்ஸ் வாங்குறது கூட தம்பி பாலா வந்து ஈவெண்ட்டு நடத்தாமல் இருக்கிறார். வெளிநாடுகளுக்கு போகிறார், வெளி மாநிலங்களுக்கு போகிறார், தமிழர்கள் உலகம் முழுக்க கூப்பிட்றாங்க. இன்னொன்று சொல்லவா? இப்போ பாலாவை பற்றி பேசியவர்
பாலாவின் பெயரால் பல கோடி கொள்ளையடிக்கப்படுதுன்னு தான் குற்றச்சாட்டு.
எங்க?
பாலாவின் பெயரால் சோசியல் மீடியா மாஃபியாக்கள் பல கோடி கொள்ளையடிக்கிறாங்க.
ஏன் அதை கண்டுபிடிக்கல? எதுக்காக கண்டுபிடிக்காமல் இருக்கிறீங்க? அப்போ நீங்களும் அந்த கொள்ளையடிச்ச பணத்தில் கட்டிங் வாங்கிட்டீங்களா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, நான் இப்போ சொல்கிறேன், மரியாதைக்குரிய ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய உமாபதி இதுக்கு முன்னாடி யார் யாரை பேட்டி எடுத்திருக்கிறாரு?
பசில் ராசபக்சே எடுத்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? இனத்துரோகி கருணாவிடம் போய் பேட்டி எடுத்திருக்கிறாரு. இப்போ நான் கேட்குறேன், யார் சர்வதேச குற்றவாளி?
அவரோட தொழிலுங்க. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அவர் பேட்டி எடுக்கிறாரு.
என்ன அவர் யாரை போய் பேட்டி எடுக்கணும்? இனத்துக்கு எதிரானவர்களையா? யாரை நீங்கள் கருவறுக்கிறீங்க? தமிழின் இனத்திற்கே மிகப்பெரிய துரோகத்தை இவர் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். சொல்லுங்கள் பார்ப்போம். கருணாக்கிட்ட போய் நீ பேட்டி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துருவீங்களா? நீங்களும் ஜேர்னலிஸ்ட்டு தானே, எடுப்பீங்களா? அப்போ என்ன இருக்குது உங்களுக்குள்ள? யார் சர்வதேச குற்றவாளி? அலசி ஆராயப்பட வேண்டும். சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். Journalist umapathiy அவர்கள் வந்து திரைப்படம் பண்ணுறாரு, தெரியும் தானே உங்களுக்கு? காசு எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தது? மாபியாக்கள் கொடுத்தார்களா? சர்வதேச பயங்கரவாதிகள் கொடுத்தார்களா? ஈழத்தை அளித்த இனவாத குழுக்களின் தலைவர்கள் கொடுத்தாங்களா?
அவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுங்க.
யாராக இருக்கட்டுங்க.
அவருக்கும் பணம் சம்பாதிச்சிருப்பார். ஒரு படம் எடுத்திருக்காருன்னா அதை எடுத்து ரிலீஸே பண்ணிட்டாரு.
என்ன அப்போ நீங்கள் இல்லை, நீங்களும் இன்ஜினியர் ஜேர்னலிஸ்ட் தானே, என்ன சம்பாரிச்சிருக்கிறீங்க? ஏன் சம்பாதிக்கலை நீங்கள்? கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். எத்தனை ஜீனியர் ஜேர்னலிஸ்ட் இன்றைக்கும் வறுமையில் வாழ்கிறாங்க தெரியுமா? அப்போ உங்களுக்கு எங்கேருந்து பணம் வச்சு படம் எடுக்க யார் கொடுத்தது? இதெல்லாம் பேசணும். சும்மா வாய்க்கு வந்தபடி ஏதோ தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு வளர்ந்து வருகிற ஒரு தமிழர், ஒரு தம்பி,
இல்லை, அண்ணன் உமாபதிக்கும் பாலாவுக்கும் ஏதாவது குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை, சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. ஒரு ஆதாரத்தோடு ஒரு குற்றத்தை நிரூபிக்கிறாரு.
ஏன் என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? யார்
ஏங்க, ஃபேக் டாக்குமெண்ட்ல ஒரு ஆம்புலன்ஸ் வந்து டொனேட் பண்ணுறீங்க, அது தப்பு இல்லையா?
ஏங்க அதை கண்டுபிடிக்கிறது யாருங்க? சரி, நீங்கள் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. மீடியாவில் ஏன் கொண்டு வந்தீங்க? இழிவுபடுத்துவதற்கா? நீங்கள் கொண்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் இந்த மாதிரி ஆர்டிஓ அதிகாரிகள் செயல்பட்டுருக்காங்க, இந்த வாகனத்தை என்றைக்குமே தணிக்கை செய்யலை, அங்கே இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ் என்ன பண்ணுது? பெருந்துறை ஆர்டிஓ அலுவலகம் ஏன் கண்டுபிடிக்க துப்பு இல்லை அந்த ஆர்டிஓ அலுவலகத்துக்கு? சொல்லுங்கள். அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு இருசக்கர வாகனம் 4 சக்கர வாகனமாக பூட்டிய ஒரு வண்டி ஒரு ஊனமுற்றோருக்கு தம்பியை கொடுக்குறாரு செங்கல்பட்டில். அவர் வந்து என்ன செய்கிறார், நான் செருப்பை கையில் மாட்டிக்கிட்டு தவழ்ந்தே நடந்து போகிற ஒரு கேரக்டரு. அவர் வாகனத்தில் போகும்போது அந்த கொடுமையை பார்க்குறாரு. இப்படி ஒரு கொடுமையா, நம்ம ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கணும், ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தாரு. அது சர்வதேச குற்றவாளியா? தவழ்ந்து போகிற மனிதனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தது குற்றமா? ஏங்க, பாலா தவறு செய்தார்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட முறையிடுங்க, சட்ட ரீதியாக அவரை சந்திப்பார் எல்லாத்தையும். அது நீங்கள் மீடியாவுக்கு கொண்டு வந்து அவரை அவமானப்படுத்தி விட்டு அதுக்கப்புறம் ஏன் இவரை வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் இது எவ்வளோ கேலி சித்திரம். நான் கேட்குறேன், கைது பண்ணுங்கள், சட்டம் தன் கடமையை செய்யட்டும். பாலா தவறு செய்திருந்தால் அதை சட்டம் பார்க்கும். நீங்கள் என்ன அவமானப்படுத்துவதற்கு நீங்கள் யார்?
அப்போ நாங்கள் இதை பேச வேண்டியது இருக்குல்ல. நீ சர்வதேச குற்றவாளியிடம் போய் நீ பேட்டி எடுத்ததும், இனத்திற்கு துரோகம் செய்த ஒருவன்கிட்ட போய் பேட்டி எடுத்ததை பற்றி நாம் பேசுவோம்ல. அப்புறம்
ஒரு பத்திரிகையாளர் சுதந்திரமாக பேசுகிறாரு, இதில் என்ன தவறு இருக்குது?
என்ன எதை பற்றி பேசணும்? சரி, நான் கேட்குறேன், எந்த நிறுவனத்திடமிருந்து பணம் வாங்கினார்? அந்த நிறுவன உரிமையாளர் யார்? அவங்கள வெளியிட சொல்லுங்கள். யார்கிட்ட பணம் வாங்கினார்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க, வெளியிடுங்க. அவங்க யார், எப்படி அவங்க சம்பாரிச்சாங்க, அவங்க எப்படி கருப்பு பணத்தை சேர்த்தாங்க, ட்ரஸ்டியில் எப்படி கொண்டு வந்தாங்க, ட்ரஸ்டிலேருந்து எப்படி எடுத்து பாலாக்கிட்ட கொடுக்குறாங்க, அதை சொல்லுங்கள். அதையெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்திடம் வாங்கினார், ஒரு நிறுவனத்திடம் வாங்கினார், அதை அப்புறம் சொல்கிறேன் இப்புறம் சொல்கிறேன், இது அதுதான் ஜேர்னலிஸ்ட்டுக்கு அழகா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆதாரத்தை திரட்டின்னு இருக்காரு.
என்ன ஆதாரத்தை திரட்டுறாரு? எல்லா ஆதாரத்தையும் திரட்டி விட்டு நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. இந்த மாதிரி பண்ணுறாரு அவர், சட்டம் அப்புறம் எதுக்கு இருக்குது? அப்போ உங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவை. காணாமல் போன ஒரு நபர் கண்டுபிடிக்கணும் மக்கள் அப்படிங்கிறக்காக ஏதாவது கிளப்பி விடுவீங்களா? சொல்லுங்கள். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அத்தனையும். என்ன ஆதாரம் இருக்குது? சரி, வண்டி நம்பர் பிளேட்டு மாறி இருக்குது, யாருடைய குற்றம் அது? யார் பார்க்கணும் அதை? ஜேர்னலிஸ்ட் உமாபதியாக பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு துறை இருக்குல்ல. நான் சொல்லுகிறேன், இந்த அரசையும் அவமானப்படுத்தியிருக்கிறார் அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் வேலை செய்யலையா? அப்போ அது போலித்தனமாக இயங்குதா? இதுக்கு என்ன பதில் இருக்குது? kpy bala என்கிற அற்புத தமிழரை, இன்னும் சொல்லப்போனால் அனுதாபங்களை கண்டு அனுதாபப்படுகிற தம்பியை நீங்கள் அலங்கோலப்படுத்த விரும்பினா நாங்கள் நடக்க விட மாட்டோம் சொல்லிட்டேன். ஏன்னா பாதுகாக்கப்பட வேண்டிய பண்பாளர்கள் தம்பி பாலா போன்றவர்கள். சமூக ஊடகங்களில் அவங்க மக்களை வந்து மகிழ்விக்க வருகிற தம்பிகள், புதிய தலைமுறைக்கு புதிய சொல்லாடல்களில் சொல்ல வருகிறவர்கள். அவர்கள் கொடுக்குற ஏதோ நிறுவனங்கள் கொடுக்குற காசை வச்சு, ஏங்க இன்றைக்கி அனாகத்துள்ள ஒரு ஏழ்மை நிலையில் தானே தம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கான். சர்வதேச குற்றவாளியாக இருந்தால் அடுக்குமாடி கட்டிடங்களில் சொகுசாவில் வாழ்ந்துட்டு போகணும் தம்பி. ஈவெண்ட்டில் வருகிற காசை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுறது குற்றமா? இந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதுக்கு பின்னால் அரசியல் ஒளிந்திருக்கிறது.
என்ன அரசியல் இதில்?
ரஜினிகாந்த் எத்தனை கோடி வச்சுருப்பார்?
ஒரு 1000 கோடி வச்சுருக்கலாம்,
வச்சுக்கலாம்னா யாருக்காவது உதவி பண்ணி பார்த்துருக்குறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை இல்லை. ஏன் அவரை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? ஆ, கர்நாடகாவில் வந்து தமிழ்நாட்டிற்கு பிழைப்புவாதத்திற்கு வந்த ரஜினிகாந்த் இத்தனாயிரம் கோடியை வச்சிருக்கிறாரு. யாருக்குமே உதவி செய்யாத ஒரு மனிதனை அந்த தமிழ்நாடு தூக்கி கொண்டாடுது.
அது அவரு டிசைட் பண்ணுங்க. அவரோட பணம் அவர் டிசைட் பண்ண, உதவி செய்யணுமா செய்ய வேணான்னு நம்ம அதை முடிவெடுக்கக்கூடாது.
என்ன டிசைட் பண்ண நான் கேட்குறேன். ஆ ஆ
அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் செலவு பண்ணுறாரோ செலவு பண்ணாதோ அவர் இஷ்டம், தனிப்பட்ட உரிமை அது.
ஓகே. அப்போ பாலாவும் அவர் சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்கிற காசை ஏழைகளுக்கு கொடுக்குறாரு. அதை பற்றி உங்களுக்கு என்ன வந்துருச்சு?
நீங்கள் செய்யுங்க, வேணான்னு சொல்ல, ஏன் ஃபேக்காக மக்களை ஏமாத்துறீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ, என்ன ஃபேக்கு? என்ன ஃபேக்குன்னு சொல்லுங்கள். மலை கிராமங்களுக்கு இந்த அரசுகள் வாகனம் விட்டுச்சா, ஆம்புலன்ஸ் விட்டுச்சா? அவசரம் இல்லை இல்லை இல்லை, நான் எங்கே இருக்குது?
108 எல்லா இடத்துலையும் இருக்குங்க.
நான் கூட்டிகிட்டு போவா?
காட்டு சொல்லுங்கள், இடம் எந்த இடம் சொல்லுங்கள்.
தலைமலை குன்றே ஆம்புலன்ஸ் இருக்கா அவசரத்துக்கு?
சொல்லுங்கள்.
பக்கத்து ஊரில் இருக்கும் இல்லையா?
எங்கே இருக்குது பக்கத்தில்? பண்ணாரியில் இருக்கா? சத்தியமங்கலத்துலேருந்து வரணும். எத்தனை கிலோமீட்டர்னு தெரியுமா?
ஒரு 20 கிலோமீட்டர் வட்டத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது இல்லையா?
45 கிலோமீட்டர் தாண்டி தான் மலை ஏறி வரணும். மலை கிராமங்களில் இருக்கா? ஏங்க இன்றைக்கும் வந்து தொட்டில் கட்டி கர்ப்பிணிகளை தூக்கி வருகிற கொடுமை கத்தரிமலைன்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமா? சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் மூங்கில்ல தொட்டில் கட்டி பிரசவத்திற்காக மேட்டூர் மருத்துவமனைக்கு கொண்டு வர அவ்வளோ கொடுமை இருக்குது. அதை பற்றி பேசுங்களேன், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஆ, தலைமலை குன்ற போயிருக்கிறீங்களா?
இல்லை.
நல்லூர் போயிருக்கிறீங்களா? தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி போயிருக்கிறீங்களா? தேவர்மலை போயிருக்கிறீங்களா? போய் பாருங்கள், எந்த ஆம்புலன்ஸ் இருக்குது? அந்தியூருக்கும் தாமரைக்கரைக்கும் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மேலே மலை ஏறி வரணும். அத்தனை ஊர்கள் கிராமங்கள் இருக்குது, அங்கே ஆம்புலன்ஸ் நிற்கிதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ அந்த மலை கிராமங்கள் பயனளிக்கக்கூடிய வகையில் தம்பி பாலா வந்து காசு கொடுத்துட்டு வந்திருப்பான். ஒரு வாகனம் நல்ல வாகனமாக புதுசாக வாங்குங்கன்னு சொல்லியிருப்பான். அவன் போய் கடையில் நான் வாங்குறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்குது, ஈவெண்ட் பண்ணுறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. வாங்கியவர்கள் ஏதோ கட்டிங்காக கூட வாங்கியிருக்கலாம், கமிஷனுக்காக கூட வாங்கியிருக்கலாம். பாலா ஒரு 5 லட்சம் கொடுத்தா 3 லட்சம் சுட்டுவிட்டு 2 லட்ச ரூபாயில் பழைய காரை கூட வாங்கியிருக்கலாம், பெயிண்ட் அடித்து புதுசாக கூட காட்டியிருக்கலாம். அது விசாரிக்கப்பட வேண்டும். அப்படிங்கும்போது டிடி அப்படின்னு ஒரு வண்டியில் பதிவெண் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. கேட்டால் அது பாலாவே அதுக்கு விளக்கம் சொல்லிட்டார், அது வந்து எழுதியவனுடைய பிழை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்படி ஒரு நம்பர் பிளேட்டை வச்சு ஒரு ஆம்புலன்ஸ் ஓடுதே, அது என்னப்பா அது தப்பாக இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டிய வேலையாக இருக்குது. போக்குவரத்து காவல்துறை இருக்கிறாங்க, வருவாய்த்துறை இருக்குது, ஆர்டிஓ இருக்குது. ஏன் அவங்கெல்லாம் பார்க்காததை இவங்க போய் பார்த்தாங்க? ஏன் அந்த துறைக்கிட்ட இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலை? இப்போ எங்களுடைய நோக்கம் என்னன்னு தெரியுதா? பாலாவை வைத்து இவர்களும் சம்பாதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்யப்பட்ட வேலை தான் இந்த பதிவுகள்.
பாலாவை தொண்டு செய்கிறாரு, அது தவறாக செய்கிறாரு, ஃபேக்காக செய்கிறாரு. இதை தட்டி கேட்டால் இவங்க வருமானத்துக்கு வகை செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
தப்பு தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆதாரம் என்ன? எங்கேருந்து பணம் வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க, சர்வதேச குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க. அப்போ யார் கொடுத்தா வெளிநாட்டிலேருந்து? விசாரித்து சொல்ல வேண்டியதானே.
உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? இவங்க பணம் வாங்கிட்டு தான் பாலாவை தவறாக பேசுகிறாங்கன்னு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
இப்போ நான் கேட்குறேன், அப்புறம் என்ன இதுக்கு பேர்? நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? நீங்கள் மட்டும் பாலாவை வந்து சர்வதேச குற்றவாளின்னு சொல்லலாம், நீங்கள் பணம் வாங்கிட்டு பேசுனது வந்து இல்லைன்னு சொல்லி என்னை மறுக்க சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். ஆக திட்டமிட்டு பாலாவை காயப்படுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக சில ஊடகவியலாளர்கள் என்கிற போர்வையில் செய்து கொண்டிருப்பது ஏற்புடையது அல்ல. அவன் ஏதோ செய்கிறான், ஒன்று நீ செய், அவன் செய்யலை, நீயும் செய்ய மாட்டா, செய்கிறவனையும் விட மாட்டா. என்ன அர்த்தம் அது? இதனால் பாதிக்கப்பட போவது யார்? மலை கிராமத்து மக்கள், அப்பாவிகள், ஏழைகள். போய் பாருங்கள், நீங்கள், உங்களுக்கு தெரியும்.
மலை கிராமங்கள் வாழ்வை தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்களா? நான் அனுபவிச்சவன். மலை கிராமங்களில் குறைந்தது வாரத்துக்கு 3 நாட்கள் 4 நாட்கள் மழை பெய்யும். அட்டை பூச்சிகளுக்கிடையே மக்கள் வாழ்கிறார்கள். உள்ளே ஏறிச்சுன்னா அவன் விழுகிற போது ஒரு குறைந்தது 100 ml ரத்தத்தை குடிச்சு கொடுத்தா வெளியில் வந்து விழும். அவருடைய வலிமை வலி தெரியுமா? அதெல்லாம் யோசிக்கலையே. கர்ப்பிணி பெண்கள் இன்னொன்று தெரியுமா? கட்டுவிரியன் பாம்பு கடிச்சிச்சுன்னா அவங்க காட்டு மருந்தை வச்சு கண்டுபிடிச்சி தன்னுடைய வாழ்வை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது காலங்காலமாக வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் அவங்க மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இயற்கையாகவே. அவர்கள் காடும் காடு சார்ந்த வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். சொந்தமாகவே பிரசவம் பார்த்துருவாங்க. ஆனால் இந்த அரசுகள் இன்றைக்கு இயற்கை விதைகளை விற்பனை செய்யாமல் மரபணு விதைகளை எல்லா இடத்திலும் பரவ செய்து மலை கிராமத்திலும் மரபணு விதைகளை பயிரிட வைத்து அந்த விதைகளில் உருவாகுகிற அனைத்து விடயங்களும் இன்றைக்கு மலைவாழ் மக்களுக்கு வாழ்வினுடைய எதிரிக்கு சென்றிருக்கிறது.
பாலா இப்போ அந்த புகழ்ன்ற போதையில் இருக்காரா? தொண்டு செய்கிறதெல்லாம் போட்டு எடுத்து சோஷியல் மீடியா போடுறாரு. ஒரு புகழ் போதை அவருக்கு இருக்கா?
ஏங்க இந்த அரசாங்கம் 100 போட்டு பார்த்துருக்கீங்களா? 1267 மருத்துவமனைகள் கட்டியிருக்கிறோம். 26 சிறப்பு வசதி கொண்ட மருத்துவமனை. பதாகைகள் பார்க்கலையா நீங்கள்? அந்த சாலையில் போய் பாருங்கள். கோடிக்கணக்கான ரூபாய் கொட்டி இந்த விளம்பரங்கள் செய்யப்பட்டிருக்கு.
மக்களுக்கு சென்றடையணும்.
என்ன மக்களுக்கு சென்றடையணும்?
கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் மருத்துவமனை ஓப்பன் பண்ணுறாங்க. அது மக்களுக்கான மருத்துவமனை. மக்களுக்கு பார்க்கணும் இல்லையா? செய்தி வெளியிடணும் இல்லையா?
ஏன் மக்கள் சிகிச்சை அளிக்க போகும்போது தெரியாதா? நீங்கள் ஏன் அப்போலோவுக்கு போனீங்க? இவ்வளோ உயர் ரக மருத்துவமனையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு மருத்துவமனையில் போய் படுத்தி சிகிச்சை அளிச்சிங்கன்னா அதுவே பெரிய விளம்பரமாச்சே. முதல்வர் சாதாரண மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தார், எவ்வளோ பெரிய விளம்பரம். அப்போலோவில் போய் எடுத்தா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விளம்பரம் சூப்பரில். அது அதை பற்றி பேச மாட்டீங்களா? பாலா வந்து அவர் உதவி செய்கிறாருன்னா செய்வார், செஞ்சுட்டு போகிறாரு. அரசே விளம்பரம் தேடி கொள்ளுதே. ஒரு தனிப்பட்ட நிபர் இது விளம்பரம் தேடுவதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்? அதுங்க அரசாங்கம் கோடிக்கணக்கில் பாலா தான் சொந்த கேமரா வச்சுக்கிட்டு ஏதோ நான் இதை செஞ்சேன்னு ஒரு சில மீடியாக்களை போடுறது உங்களுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொன்னால், பல கோடிகளை செலவழித்து விளம்பரம் தேடுகிற இந்த முதலமைச்சரை பார்த்து உங்களை போன்றவர்கள் பேசட்டும். ஏன் பேச மறுக்கிறீங்க? எத்தனை எத்தனை ஆயிரம் விளம்பரங்கள். நமக்கு நாமே திட்டம், நான் முதல்வன் திட்டம், எத்தனை விளம்பரங்கள். என்ன இங்கே என்ன நடக்குது? சாதிய தீண்டாமை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் நான் கேட்குறேன், 33 ஆணவ படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது, விளம்பரப்படுத்துவீங்களா? எங்களது ஆட்சியில் 6846 படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது, விளம்பரப்படுத்துங்களேன். புதிதாக கட்டப்பட்ட எங்களுடைய மேம்பாலம் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது, ஏவாவேலு தலைமையில் கட்டப்பட்ட பாலம் கீழே இடிந்து விழுந்தது, விளம்பரப்படுத்துவீங்களா? வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு போதைப் பொருள்கள் விற்கப்படுகிறதே.
கல்வி நிறுவனங்களில் 22,000 கோடி செலவழிக்காமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறதே. நேற்று நீங்கள் கல்விக்குன்னு ஒரு பெரிய ஈவெண்ட்டை நடத்துனீங்களே, சொல்லுங்கள், எத்தனை கல்லூரியை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க உங்கள் ஆட்சியில்? நீங்களா உங்களால் முடிஞ்சதா? எத்தனை மாணவ மாணவிகளை நாம் பலி கொடுத்து தவிக்கிறோம். அதை பற்றி பேசுங்களேன் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள். ஏன் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க? தம்பி பாலா செஞ்சால் தப்பு, லாரன்ஸு செஞ்சால் சரி, பாரஞ்சித்து செஞ்சாலும் சரி, அரசாங்கம் செய்யாததை சொல்லி விளம்பரப்படுத்தினா சரி. இதுதான் இந்த தேசத்தினுடைய நிலைமை. உங்களெல்லாம் நினச்சா எங்களுக்கு வந்து வயிற்றைத்தான் எரியுது. பிழைப்புவாத கும்பல்களாக எல்லோரும் மாறிக்கொண்டிருக்கிறார். தயவுசெய்து சொல்கிறேன், பிழைப்பை உறுதிப்படுத்தி வருகிற வருமானத்தை வைத்து ஏழைகளுக்கு செலவழிப்பதை தயவுசெய்து கிண்டல் அடிக்காதீங்க, நிறுத்திக்கங்க. உங்களால் செய்ய முடியலன்னா பொறுமையாக இருங்க. எண்ணம் இருந்தால் செய்யுங்கள், எண்ணம் இருந்தால் அடுத்தவரை திட்டாதீங்க. இதான் நான் வைக்கிற கோரிக்கை.
நன்றி.
நன்றி.